Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். அது நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ஹாப்பி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து இன்றைக்கி நர்சரி போய் ஒரு நாலு மர பழக்கன்றுகள் வாங்கிட்டு வந்திருக்கோங்க. எங்கள் வீட்டில் ஊருக்கு போனாவே எனக்கு ரொம்ப கொண்டாட்டங்க. ஏன் அப்படின்னா உடனே நர்சரி போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நிறைய செடி வச்சுருக்கேன்னு சொல்லி வீட்டில் ஒரே திட்டு. ஸோ இல்லாத அன்னைக்கு எப்படியாவது ஒரு நாலு செடி நாலு செடி வாங்கிட்டு வந்து வச்சிருவேங்க. நீங்கள் எப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் என்னென்ன செடி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக நான் வந்து ஆல் சீசன் மேங்கோ தான் வாங்குறதுக்கு அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து இல்லை போல், காலியாகிடுச்சு வந்தோடனே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பங்கனப்பள்ளிங்க, அதுதான் இருந்தது. இதில் என்னென்னா எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நர்சரி பிளாசம் கார்டன் மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரேட்டு வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அப்படி மாங்காய் பழங்களோட அப்படிலாம் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அது ரொம்ப செழிப்பாலாம் கிடைக்கிறதில்ல. ஆனால் வாங்கும்போது டல்லாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தப்போ சூப்பராகிடுவாங்க. பாருங்கள், அங்கே தாங்க இந்த செடியை வாங்கிட்டு வந்தேன். சாரி, மரம் அத்தி வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த நெல்லி அரைநெல்லி அங்கே தான் வாங்கினேன். அதே மாதிரி வேறு என்ன வாங்கினேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் காமிச்சிட்டேன் அப்படின்னாக்கா, ஏன்னா வாங்கும்போது ரொம்ப டல்லாக தான் இருக்குங்க. எங்களுக்கெல்லாம் சென்னை பெரிய பெரிய மாநகராட்சி மாதிரி சூப்பரானதெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. ஆனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தப்பறம் செழிப்பாக வளர்த்துருவோம். இந்த மாதுளை பத்து நாள் ஆச்சு, இங்கே தான் வாங்கினேன். அதே மாதிரி அரை அடியில் இங்கே பார்த்தீங்களா தாய்வான் பிங்க் கொய்யா எவ்வளோ தளிர்கள் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே அவங்கக்கிட்ட வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு வரும்போது ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், டல்லாக தான் இருக்கும், ரேட்டும் கூட எங்கள் ஏரியாவில். ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்தப்புறம் இது வரைக்கும் வளர்த்துருவோங்க. சரி, என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. இது வந்து பங்கனப்பள்ளி மாங் மாங்காய், சரியா, மாங்காய் மரம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கடைசி அவங்கக்கிட்ட வரும்போது ரொம்ப நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இதில் என்னென்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருபது காய்கள் கடந்தது. அங்கேயும் இங்கேயும் நடந்து போகிறப்ப ஆளாளுக்கு இடித்து மாடியில் தூக்கிட்டு வேற வர முடியலங்க. இடித்து இருபது காயில் ஒரு ஆறு ஏழு காய் வந்து பழமாகவே இருந்துச்சுங்க. அதை எல்லாரும் வர்ற வழியிலேயே ஆட்டோக்காரருக்கு ஒரு ரெண்டை கொடுத்து, நான் ரெண்டை தின்னு, அப்புறம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டை பறித்து கொடுத்து டேஸ்ட் பாருங்கள் டேஸ்ட் பாருங்கன்னு குடிச்சு கடைசி இடி வாங்கி அடி வாங்கி பாதி உதிர்ந்து, இங்கே பாருங்க பாதி உதிர்ந்து அது போக எத்தனை இருக்குது, நாலு காய் தான் இருக்குது. என்னன்னு சொல்ல முன்னாடி ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? வெள்ளை நாவல், அதாவது நாவல் பழம் மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும். ஆனால் மெடிசினல் வேல்யூ வந்து அதை விட இதில் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ஈல்டும் நிறைய கொடுக்குமாங்க. ஸோ வெள்ளை நாவல் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு எத்தனை காய் கிடக்கு? ஒன்று ரெண்டு, இங்கே பாருங்க, நாலு ஆறு காய் இருக்குது. இருபது இருபத்தஞ்சு காய் இருந்தது, ஆறு காய் தான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எல்லாம் காலி. இது வாங்கியாச்சா? அதுக்கப்புறம் இது என்னன்னு பாருங்கள். இதுதான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்க மாதிரி இருக்குது. கமலா ஆரஞ்சுங்க பாருங்கள். அதுதான் ஒரு நல்ல ஹைட், ஒரு மூணு அடி இருக்குது. கமலா ஆரஞ்சு ஓரளவு ஹெல்த்தியாகவே இருக்குது, ஹெல்த்தி பிளான்ட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க யார் அப்படின்னா ஒரே ஒரு காய் தான் கிடக்குதுங்க, வெயில் இல்லை. இஸ்ரேல் ஆரஞ்சாங்க. இது எனக்கு என்னென்னலாம் தெரியல, இதை பற்றி ஐடியா இல்லை. புளிப்பாக இருக்கும் நாங்கள் சரி கொடு, புளிப்பு சுவை பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த நாலு தாங்க இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாலுக்கும் தொட்டியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், ஒன்று இந்த இடத்துல ஒன்று வைக்க போகிறோம். இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னாக்க, நம்ம கிச்சன் கம்போஸ்ட் நம்ம வீட்டு பின்னாடி கொய்யா மரத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதை இதில் ஒரு கா இதுக்கு எடுத்துக்கிட்டேன். அது போக மிச்சம் இருக்கிறதுல வந்து ஏற்கனவே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சது தான். One is to one is to ரேஷியோவில் தாங்க. மண்புழு உரம், ஆட்டுச்சாணம், அதுக்கப்புறம் கிச்சன் கம்போஸ்ட், செம்மண், அதுக்கப்புறம் கொக்கோபீட்டு, அதோட வேப்ப முன்னாக்கு, இவ்வளோத்தையும் சம அளவு கலந்து இந்த அளவுக்கு ஒரு முக்கால் இது ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே பாருங்கள், அது நூறு லிட்டருங்க. அதே மாதிரி இங்கே ஒன்று நூறு லிட்டரு ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் இவ்வளோ நேரம் ஸ்கூல் விட்டு வந்ததுலேருந்து இந்த வேலை தாங்க இன்றைக்கி நடந்திருக்கு. இங்கே ஒரு நூறு லிட்டர். இந்த நூறு லிட்டரில் என்னெல்லாம் வைக்க போகிறோம் அப்படின்னா பங்கனப்பள்ளி மாங்காய், அதுக்கப்புறம் வெள்ளை நாவல், கமலா ஆரஞ்சு, இந்த மூணுலேயும் வைக்க போகிறேங்க. அப்புறம் ஒரு ஐம்பது லிட்டர் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போடணும். இதில் என்ன போட போகிறோம் அப்படின்னா இஸ்ரேல் ஆரஞ்சு. இது மூணு நாள் தான் இப்போ போட போகிறோம். எல்லாத்தையும் நட்டுட்டு உயிர் தண்ணியும் விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு மூணு கெஸ்ட்டு, நான் சாரி நாலு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது. இன்னும் நான் ஆசைப்பட்டதில் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டியதில் பாக்கி இருக்கிறது என்ன அப்படின்னாக்க ஆல் சீசன் மேங்கோ வாங்கியே ஆகணுங்க. அதுக்கப்புறம் மல்பெரி வாங்கணும். அப்புறம் வேறு என்ன இன்னும் மரங்கள் யோசிச்சிருக்கேன் அப்படின்னாக்க குடம்புளிங்க. இவ்வளோதாங்க நம்ம ஆசை. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நம்ம செடிகளை வளர்க்க வேண்டியது, காய்கறியை சாப்பிட வேண்டியது. ஆனால் பாருங்கள், இந்த மரங்கள்லாம் அதுங்க பேசாமல் வளர்ந்துட்டு எப்போ நமக்கு ஈல்டு தரணுமோ தருவாங்க. ரொம்பலாம் மெயின்டைன் பண்ண வேணாம். ஸோ அதனால் வாங்கி அங்கங்கே சைடில் வச்சிட்டோம் அப்படின்னா எப்போவுமே ஒரு செழுமை இருக்கும் பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நான் நட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம வீடியோ எடுத்துகிட்டே இருந்தால் ஒன்று ஒரு கைச்சு எடுக்கிறது கஷ்டம், ரெண்டாவது லாங் வீடியோவாக போயிடுச்சுன்னா நீங்கள்லாம் திட்டுவீங்க. ஸோ நான் நட்டுட்டு வரேங்க. ஒரு வழியாக நடவு பண்ணிட்டேங்க. எங்கெங்கே என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், வானம்லாம் எவ்வளோ அழகாகி இருட்டிடுச்சுங்க. இந்த இடத்துல வந்து கமலாரஞ்சு வச்சுருக்கேன், உள்ளே என்ட்ராகிற இடத்துல. அதுக்கு அடுத்து இங்கே மரங்கள்லாம் இருக்கிற இந்த ஸ்டார் கொஞ்சம் நிழலும் இதுவும் இருக்கிற மாதிரி இங்கே வந்து பங்கனப்பள்ளி உள்ள நான் என்ட்ராகிற இடத்துல பங்கனப்பள்ளியை வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். உயிர் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேங்க. உயிர் தண்ணி ஊற்றும் போது மட்டும் நல்ல குளிர ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து இங்கே வாங்க, இங்கே பாருங்கள் நாவல். நாவல் தான் வந்து ரொம்ப டல்லாக பாவம் போல் இருக்குது. ஸோ ஒரு குச்சியை வந்து சப்போர்ட் கொடுத்து இங்கே நூறு லிட்டரில் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து எங்கே வச்சுருக்கேன்? இங்கே இருக்குது. இதில் வந்து நம்ம இஸ்ரேல் ஆரஞ்சு வச்சுட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ நான் உயிர் தண்ணியும் விட்டுட்டேன், நடவும் பண்ணிட்டேன். இது எப்படி வருது, என்ன மாதிரி, எந்த எவ்வளோ நாட்களில் எல்லாம் அறுவடை கொடுக்குது, எவ்வளோ நாட்களில் அது தழுத்து வருது அப்படிங்கிற அப்டேட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.